சார், நம்ம உடம்புல ரத்த அழுத்தம் என்று சொல்லப்படுகின்ற BP, இந்த பிபியை எப்படி நார்மலாக வச்சுக்கிறது, ஹை BP ஏன் வருது, லோ BP ஏன் வருது, இதை பற்றி ஒரு விரிவான விளக்கம் கொடுங்க டாக்டர்.
பிளட் ப்ரெஷர் இது உலகம் முழுவதும் நாளுக்கு நாள் அதிகமாக பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த ஒரு நோய். இது உலகம் முழுசும் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு. இதுக்கு நம்பர் ஒன் ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ் தான். Number one stress. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இயந்திரமான ஒரு உலகத்தில் ரொம்ப வேகமாக முன்னேறணும், ரொம்ப வேகமாக டெவலப் ஆகணும், ரொம்ப வேகமாக எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு தாக்கத்தில் மனதனுடைய வேகம் வந்து ரொம்ப அதிகமாகும்போது அதுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் பாடி திணறும். அதுதான் BP. ஜென்ரலாக பிபின்னா என்ன? இரத்த குழாயில் போகின்ற ரத்தம் நல்லா ஃப்ரீயாக போக முடியல. ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் பாடி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கும். Throughout twenty four hours throughout day சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ நல்லா ஃப்ரீயாக போக முடியாமல் உள்ள அழுக்கு சேர்ந்துடுது. இந்த சேரும் பொழுது ரத்தம் வந்து போக போகிறது கஷ்டமாக இருக்கும். அது கஷ்டப்பட்டுட்டு போகும், ப்ரெஷராக போகும். அப்போது இந்த ப்ரெஷருக்கு வந்து ஆங்கில முறை மருத்துவத்தில் ஹை பிபிக்கு தனி மெடிசன், தனி ட்ரீட்மெண்ட்டு, லோ பிபிக்கு தனி மெடிசன், தனி ட்ரீட்மெண்ட்டு. பட் சித்த மருத்துவ முறையில் அப்படி கிடையாது. சித்த மருத்துவ முறையில் வந்து ஹை பிபியாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிவிடும், லோ பிபியாக இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி பேலன்ஸ் பண்ணிவிடும். அந்த மாதிரி அமைப்புள்ள மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஹை பிபிக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, அது ரொம்ப லோவாக போயிடும். அப்போ திடீர்னு லோ BP மயக்கம் போட்டு விடுவாங்க. டாக்டர் போய் செக் பண்ணுவார். இப்போ லோ BP ரொம்ப வந்துச்சு. Because அவங்க வந்து ஹை BP லோயரிங் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம எந்த அளவுக்கு எடுக்கணும்னு தெரியாது. அவங்க ரெகுலராக எடுப்பாங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க ரெகுலராக எடுப்பாங்க. ரெகுலராக எடுத்தால் ஒரு டைம் லோ BP ஆகிடும். சில கேஸில் வந்து லோ பிபிக்கு மெடிசன் எடுப்பாங்க, கரெக்டாக எடுத்துகிட்டே இருப்பாங்க, ரெகுலராக எடுப்பாங்க. ஹை பிபியில் கொண்டு போய் விட்டுடும். அதுவும் சில சிம்டம்ஸ் காட்டும். டாக்டர்கிட்ட போய்வாங்க, பார்ப்பாரு, ஹை BP ஆகிடும். Because அவங்க லோ பிபிக்கு ரெகுலராக மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த லோ BP எந்த எந்த லெவலில் இருக்கும், ஹை BP எந்த லெவலில் இருக்கணும் லெவல் பண்ணுறது சாதாரண மனிதனுக்கு தெரியாது, சாதாரண மக்களுக்கு தெரியாது. ஆனால் சித்த மருத்துவத்தில் ஹை பிபியும் இருந்தாலும் அந்த மருந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணும். லோ பிபியாக இருந்தாலும் அதை கரெக்டாக நார்மலைஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணும். இந்த பேலன்சிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பேலன்ஸ் பண்ணும். கூடினும் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். சித்தர்களுடைய தத்துவம் அது.
கூடினும் நோய் செய்யும், குறையினும் நோய் செய்யும். நீங்கள் எந்த மருந்து எடுத்தாலும், எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், எந்த ஒரு விஷயமே அந்த லெவலில் கரெக்டாக இருக்கும், அந்த ப்ரொபோர்ஷனில் கரெக்டாக இருக்கும். அந்த ப்ரொபோர்ஷனை விட்டுட்டு ஹையராக போகும்போது நோய் வரும், லோயராக போகும்போது நோய் வரும். இந்த பேலன்சிங் சிஸ்டம் தான் லைஃபே. உடம்புல மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையும் மற்ற விஷயங்களையுமே நம்ம பேலன்சிங் தான். இந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த பூமிக்கே வரோம். நம்மளுடைய கர்மாவை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வரோம். அதுலேயும் வந்து ரொம்ப லோ கர்மா இருக்கக்கூடாது, ரொம்ப ஹை கர்மா வந்தால் நம்ம உயர்நிலைக்கு போயிடும், தேவர் நிலைக்கு போயிடும், கடவுள் நிலைக்கு போயிடும், அது பிரச்சனை கிடையாது. இந்த லோ கர்மாவில் வரும்போது தான் நம்ம பண்ணணும். அந்த கர்மாவை பேலன்ஸ் பண்ணுற பூமிக்கு வரணும், கர்மாவையும் பேலன்ஸ் பண்ணணும், நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வாதப்பித்த கபத்துடைய பர்சன்டேஜும் பேலன்ஸ் பண்ணணும், நம்ம மனநிலையை பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். இதைத்தான் வந்து பழைய நம்மளுடைய இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் வந்து மனசை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு உயர்ந்த ஆன்மீக தத்துவம். அது சாதாரண மக்களுக்கு புரியாது. இன்பம் வரும்போதும் துன்பம் வரும்போதும் பேலன்ஸ்டாக இருப்பாங்க ஞானிகள். ஞானிகள், மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷம்னும் போது ஆட மாட்டாங்க, ரொம்ப துக்கம்னும் போது துக்கப்படவும் மாட்டாங்க, பேலன்ஸ்டாக இருப்பாங்க. இந்த பேலன்சிங் டெக்னிக் தெரிஞ்சதுன்னா பிபிக்கு மருந்தே வேண்டாம், பிபியே நமக்கு வராது. இந்த பேலன்ஸ் டெக்னிக் நமக்கு தெரியறதில்லை. ரொம்ப சந்தோஷம், நான் என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹை எண்டு போவாங்க. இல்லை ரொம்ப கஷ்டம், ரொம்ப துக்கம் வந்திருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லோயர் லெவலுக்கு வந்துடுவாங்க. ஸோ லோயர் லெவலும் வேண்டாம், ஹையர் லெவலும் வேண்டாம். என்ன வருதோ நம்ம நம்ம வாழ்க்கையில் என்ன வருதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணுற மென்டாலிட்டி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மருந்தை விட இந்த பேலன்சிங் மென்டாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். இந்த பேலன்சிங் மென்டாலிட்டி வச்சுக்கிட்டாங்களே உங்களுக்கு மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே வராது. மோரோவர் டயபெட்டிஸும் பிபியும் அண்ணன் தம்பிங்க மாதிரி. முதல்ல அண்ணன் வருவார், அடுத்த தொடர்ந்து தம்பி வருவார், அல்லது தம்பி வருவார், அல்லது அண்ணன் வருவார். டயபெட்டிஸ் நம்பர் ஒன் அண்ணன், BP நம்பர் டூ தம்பி. ரெண்டு பேரும் இணை பிரியாதவர்கள். யார் ஒருத்தர் வந்தாலும் அடுத்த ஒரு three to five years, three to ten years, இது வந்து அவங்களுடைய கர்மாவை பொறுத்து, அவங்களுடைய மனநிலையை பொறுத்து, அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து, அவங்களுடைய ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பொறுத்து மாறும். It depends upon person to person. அது பர்சன் டு பர்சன் வேரி ஆகும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வேரி ஆகும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு டயபெட்டிஸ்ன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் BP வந்துடும். இல்லை BP நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே டயபெட்டிஸ் வந்துடும். இது நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். ஒன் பர்சன்ட் எக்ஸெப்ஷன் இருக்குது, அது வேறு. பட் நைன்டி நைன் பர்சன்ட் இது இருக்கும், முன்ன பின்ன வருவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்லி பிபிக்கு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க, டயபெட்டிஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிட்டுறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதாவது பிபியும் கண்ட்ரோல் பண்ணி நார்மல் பண்ணணும். ப்ளஸ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டயபெட்டிஸும் வராமல் பார்த்துக்கணும். Prevention is better than cure. Prevention is better than cure. Herbal medicines are always safe. Herbal medicines, yoga, வேறு சில முறைகள், சித்தர்களுடைய முறைகளை பயன்படுத்திக்கிட்டு பிபியும் கண்ட்ரோல் பண்ணி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு சுகரையும் வராமல் ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கணும். இது ரெண்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். அப்போது மனநிலைக்காக சில வகையான தியானங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு சில வகையான மூலிகை மருந்துகளை எடுத்துக்கிட்டு வேறு சில யோகா பயிற்சிகளை நீங்கள் ரெகுலராக, நீங்கள் எங்கேயும் no need to go anywhere, உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் உங்கள் காம்பவுண்டை விட்டு நீங்கள் வெளியே எங்கேயும் போக வேண்டாம். ஜிம்முக்கு போகணும், யோகா சென்டருக்கு போகணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL என்ன சொல்லுதுன்னா, எந்த நோயாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் நீங்களே சரி பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுது. எந்த நோயாக இருந்தாலும், எந்த வியாதியாக இருந்தாலும், எந்த வகையான மன பிரச்சனையாக இருந்தாலும், உடல் பிரச்சனையாக இருந்தாலும், எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு உங்கள் வீட்டு கம்ஃபர்டபுளை கம்ஃபர்டிஸ் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் நோயை சரிப்படுத்திக்கோங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஸ்கேனுக்கு வெளில போகணும், ட்ரீட்மெண்ட்டுக்கு வெளில போகணும், டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும், சர்ஜரி பண்ணணும், இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். தேவையில்லை. நம்மளுடைய அறியாமையால் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிபின்றது வந்து லோ பிபியாக இருந்தாலும் ஹை பிபியாக இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய முறைகள் வந்து சித்த மருத்துவ முறையில் இருக்குது. அந்த டெக்னிக்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சரியாக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக நீங்கள் BP ப்ராப்ளத்துக்கும் வெளில வந்துடுவீங்க. ப்ளஸ் வரப்போகின்ற டயபெட்டிஸ் ப்ராப்ளத்துக்கும் வெளில வந்துடுவீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு.